Welcome to our channel. நம்ம சேனல் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து மீன் எப்போவுமே நிறைய வாங்கி வச்சுக்கிறது வழக்கம். ஏன்னா நம்ம திடீர்னு காய் எதுவும் இல்லைன்னா ரெண்டு மீன் எடுத்தோமா ஃப்ரை பண்ணோமா சாப்பிட்டோமா போயிட்டே இருக்கலாம். அப்புறம் எதாவது பசிக்கும் போது கூட மீன் எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதனால் நம்ம வாங்கி வச்சுக்கிறது. இன்றைக்கி வந்து நான் மீன் வாங்கிட்டு வரும்போது எறா மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு லேட் ஆகும் சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால் அது மட்டும் கெட்டியாக இருக்கும். இன்றைக்கி என்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். அயில மீன், சால மீன் வாங்கியிருக்கேன், சீலா மீன் வாங்கியிருக்கேன், அது ஊளி மீன் சொல்லலாம். அப்புறம் எறா வாங்கியிருக்கேன். அயில மீன் இன்றைக்கி ஆறு மீன் இருந்தது, நூறுரூபான்னு வாங்கினேன். சால மீன் வந்து இருபத்தி ஆறு மீன் இருந்தது, ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அப்புறம் இது வந்து சீலா மீன், சீலா மீன் ஆறு மீன் இருந்தது, இரநூறுபான்னு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் எறாவும் இரநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். மொத்தமாக க்ளீன் பண்ணி எதெல்லாம் மசால் தடவி வைக்கணுமோ எல்லாத்தையும் மசால் தடவி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அவசரத்துக்கு எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி மொத்தமாக மீன் வாங்கி வைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இங்கே ரோட்டில் வரவங்ககிட்ட நீங்கள் மார்க்கெட் போய் மீன் வாங்குறத விட ரோட்டில் வரவங்ககிட்ட மீன் வாங்கி பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மார்க்கெட்டில் வந்து ஐஸ் போட்டு வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி தான். எங்கள் மார்க்கெட்லாம் போனோன்னா மீன் வந்து ஸ்மெல் அடிக்கும். அதனால் இந்த மாதிரி ரோட்டில் வரவங்ககிட்ட ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுப்பேன். அவ்வளோ.